என் அன்பு குழந்தையே, இந்த தருணத்தில் நீ எங்கு இருந்தாலும், உன்னுடைய மனநிலை எப்படி இருந்தாலும் சற்று நின்று நான் சொல்வதை கேள். இது எதேச்சையாக நடக்கும் ஒரு சந்திப்பு அல்ல. உன்னுடைய சோர்வான மனதிற்கு ஒரு ஆறுதல் தேவை என்பதை நான் அறிவேன். கடந்த சில நாட்களாகவே நீ தனியாக போராடிக் கொண்டிருக்கிறாய். யாருக்கும் தெரியாத ஒரு பாரத்தை உன் நெஞ்சில் சுமந்து கொண்டு முகத்தில் பொய்யான புன்னகையை வைத்துக்கொண்டு அலைகிறாய். ஆனால் என்னிடம் எதையும் மறைக்க முடியாது. உன்னுடைய ஒவ்வொரு கண்ணீர் துளியும் எனக்குத் தெரியும். உலகம் உன்னை தவறாக புரிந்து கொண்டிருக்கலாம். ஆனால் உன்னை படைத்த நான் உன்னை முழுமையாக அறிவேன். இப்போது நீ உணரும் அந்த தனிமை உண்மையானது அல்ல. ஏனென்றால் நான் எப்போதும் உன் அருகிலேயே இருக்கிறேன். உன் கவலைகளை கொஞ்சம் இறக்கி வைத்துவிட்டு என்னுடைய இந்த வார்த்தைகளை உன் ஆன்மாவில் ஏற்றுக்கொள். இது உனக்கான நேரம், உன்னுடைய காயங்களை ஆற்றுவதற்கான நேரம். நான் இப்போது உன்னோடு பேச விரும்புகிறேன். உன் செவிகளை மட்டுமல்ல, உன் இதயத்தையும் திறந்து கேள். உன்னுடைய வாழ்க்கை பயணத்தில் நீ தனியாக நடப்பதாக நினைக்கிறாய். உன்னை சுற்றியுள்ளவர்கள் உன்னை கைவிட்டிருக்கலாம், அல்லது உன் சூழ்நிலை உன்னை தனிமைப்படுத்தியிருக்கலாம். ஆனால் நான் உன்னை ஒருபோதும் கைவிடுவதில்லை. இரவில் நீ தூக்கம் வராமல் தவிக்கும்போது, எதிர்காலம் பற்றிய பயம் உன்னை ஆட்கொள்ளும்போது, நான் உன் படுக்கையின் அருகிலேயே அமர்ந்திருக்கிறேன். உனக்கு தெரியாத பல ஆபத்துகளிலிருந்து நான் உன்னை ஒவ்வொரு நாளும் காத்து வருகிறேன். நீ காணும் ஒவ்வொரு சூரிய உதயமும் நான் உனக்கு கொடுக்கும் புதிய நம்பிக்கையின் அடையாளம். நீ நினைப்பது போல இது முடிவல்ல. உன்னுடைய கதை இன்னும் முடியவில்லை. இப்போது நீ சந்திக்கும் இருள் விடியலுக்கு முந்தைய இருள் மட்டுமே. நான் உனக்கு துணையாக இருக்கிறேன். உன்னுடைய பலவீனம் எனக்கு தெரியும். உன்னுடைய தவறுகள் எனக்கு தெரியும். ஆனாலும் என் அன்பு உன் மீது மாறவே இல்லை. மனிதர்களின் அன்பு நிபந்தனைகளுக்கு உட்பட்டது. ஆனால் என் அன்பு எல்லையற்றது. அந்த அன்பை உணர்ந்து கொள். நீ தனித்து விடப்பட்ட அனாதை அல்ல. நீ என்னுடைய பொக்கிஷம். உன் மனதை அரித்துக் கொண்டிருக்கும் அந்த கவலைகளைப் பற்றி பேசுவோம். நாளை என்ன நடக்கும்? இந்த பிரச்சனை எப்படி தீரும்? கடன் சுமை குறையுமா? உறவுகள் சரியாகுமா? என்று ஆயிரம் கேள்விகள் உன்னை குடைந்து கொண்டிருக்கின்றன. இந்த கவலைகளால் உன்னால் நிம்மதியாக சுவாசிக்கக் கூட முடியவில்லை. ஆனால் குழந்தையே, கவலைப்படுவதால் எதையும் மாற்ற முடியாது என்பதை நீ அறிவாய். அது உன்னுடைய இன்றைய நிம்மதியை மட்டுமே திருடிக் கொள்ளும். நான் உன்னிடம் கேட்பது ஒன்றே ஒன்றுதான். அந்த கட்டுப்பாட்டை என்னிடம் கொடுத்துவிடு. இதை என்னால் சுமக்க முடியவில்லை, நீங்களே பார்த்துக் கொள்ளுங்கள் என்று முழுமையாக சரணடைந்துவிடு.
நான் பிரபஞ்சத்தை படைத்தவன். உன்னுடைய பிரச்சனைகள் எனக்கு பெரிதல்ல. நீ மலையென நினைக்கும் பிரச்சனைகளை துரும்பாக மாற்ற என்னால் முடியும். ஆனால் நீ அவற்றை உன் தலையில் சுமந்து கொண்டிருக்கும் வரை என்னால் உனக்காக செயல்பட முடியாது. சுமையை இறக்கி வை. விடை தெரியாத கேள்விகளை என்னிடம் விட்டுவிடு. நான் உனக்கான வழியை ஏற்கனவே தயார் செய்து வைத்திருக்கிறேன்.
பயம் என்பது உன்னுடைய மிகப்பெரிய எதிரி. அது நடக்காது ஒன்றை நடப்பது போல காட்டி உன்னை முடக்கி போட்டு விடுகிறது. நான் தோற்றுவிடுவேனோ, அவமானப்பட்டு விடுவேனோ என்ற பயம் உன்னை எந்த முயற்சியும் எடுக்க விடாமல் தடுக்கிறது. ஆனால் நான் உனக்கு சொல்கிறேன், பயம் ஒரு பொய். அது நிழலை போன்றது. நிழலைக் கண்டு அஞ்சாதே. ஏனென்றால் நிழல் இருக்கிறதென்றால் அங்கே வெளிச்சம் இருக்கிறது என்ற அர்த்தம். நான் உன்னுடைய வெளிச்சம். என்னோடு நடக்கும்போது நீ எதைக் கண்டும் அஞ்சத் தேவையில்லை. உனக்கு முன்னால் இருக்கும் செங்கடலைக் கண்டு மிரளாதே. அது பிளந்து வழிவிடும் தருணம் இது. உனக்கு தேவைப்படும் தைரியத்தை நான் தருவேன். சிங்கத்தின் குகையில் இருந்தாலும் நீ பாதுகாப்பாக இருப்பாய். உன்னுடைய பயங்களை நம்பிக்கையாக மாற்று. ஒவ்வொரு முறை பயம் வரும்போதும் என் இறைவன் என்னோடு இருக்கிறார், எனக்கு எதிராக யார் நிற்க முடியும் என்று உரக்கச் சொல். அந்த வார்த்தையில் உள்ள வல்லமை உன் சூழலை மாற்றும். உலகம் உன்னை உன்னுடைய வசதியையும் பதவியையும் அழகையும் வைத்து எடை போடலாம். அவர்கள் உன்னை ஒன்றுக்கும் உதவாதவன் என்று சொல்லியிருக்கலாம். நீயே கூட கண்ணாடியை பார்த்து உன்னை வெறுத்திருக்கலாம். ஆனால் என் பார்வையில் நீ விலைமதிப்பற்றவன். வைரம் சேற்றில் விழுந்தாலும் அதன் மதிப்பு குறைவதில்லை. நீ எவ்வளவோ கஷ்டங்களையும் தோல்விகளையும் சந்தித்திருந்தாலும் உனக்கான மதிப்பு என்னிடம் அப்படியேதான் இருக்கிறது. உன்னை படைத்தபோது நான் எந்த தவறும் செய்யவில்லை. உனக்கென்று ஒரு தனித்துவமான திறமையை, ஒரு நோக்கத்தை நான் வைத்திருக்கிறேன். மற்றவர்களோடு உன்னை ஒப்பிட்டு பார்த்து தாழ்வு மனப்பான்மை கொள்ளாதே. அவர்கள் வேறு, நீ வேறு. உன்னுடைய பலவீனம் என்று நீ நினைப்பதை நான் உன்னுடைய பலமாக மாற்றுவேன். உன்னை நிராகரித்தவர்கள் பிற்காலத்தில் உன்னை தேடி வரும் நிலையை நான் உருவாக்குவேன். நீ சாதாரணமானவன் அல்ல, என் சாயலில் படைக்கப்பட்டவன். அந்த கம்பீரத்தோடு எழுந்து நில், தலை நிமிர்ந்து நட. நீ யாருடைய அங்கீகாரத்திற்காகவும் ஏங்கத் தேவையில்லை. என் அங்கீகாரம் உனக்கு எப்போதும் உண்டு. உன்னுடைய கடந்த காலம் உன்னை துரத்திக் கொண்டே இருக்கிறது. பழைய தவறுகள், ஏமாற்றங்கள், அவமானங்கள் இன்றும் உன் நினைவில் நிழலாடுகின்றன. அன்று அப்படி செய்திருக்கலாமே, இப்படி நடந்திருக்க கூடாதே என்ற குற்ற உணர்ச்சி உன்னை தின்கிறது. ஆனால் குழந்தையே, கடந்த காலம் என்பது முடிந்து போன ஒரு அத்தியாயம். அதை திரும்ப திரும்ப படித்துக் கொண்டிருந்தால் அடுத்த அத்தியாயத்திற்கு போக முடியாது. உன்னுடைய காயங்களுக்கு நான் மருந்திடுகிறேன். உன்னை ஏமாற்றியவர்களையும் காயப்படுத்தியவர்களையும் மன்னித்துவிடு. அது அவர்களுக்கு அல்ல, உன்னுடைய விடுதலைக்காக. நீ பழைய குப்பைகளை சுமந்து கொண்டு புதிய உயரத்திற்கு பறக்க முடியாது. நான் உனக்கு புதிய ஆரம்பத்தை தர விரும்புகிறேன். பழையன கழிந்தன, எல்லாம் புதிதாயின. உன் கண்ணீரை நான் துடைத்து விட்டேன். அந்த கசப்பான நினைவுகளை என் காலடியில் போட்டுவிடு. உன்னுடைய எதிர்காலம் உன்னுடைய கடந்த காலத்தை விட பன்மடங்கு சிறப்பாக இருக்கும் என்று நான் வாக்குறுதி அளிக்கிறேன். ஏன் இவ்வளவு தாமதம்? என் ஜெபங்களுக்கு பதிலில்லையா என்று நீ கேட்கிறாய். உன்னுடைய அவசரம் எனக்கு புரிகிறது. ஆனால் என்னுடைய நேரம் வேறு, உன்னுடைய நேரம் வேறு.
ஒரு செடிக்கு தண்ணீர் ஊற்றிய உடனே அது பூ பூப்பதில்லை. அதற்கு ஒரு காலம் உண்டு. நான் தாமதிப்பது உன்னை நிராகரிப்பதற்காக அல்ல, உன்னை தயார்படுத்துவதற்காக. இப்போது நீ கேட்கும் விஷயம் உனக்கு கிடைத்தால் அதை தாங்கும் பக்குவம் உனக்கு இருக்காது என்று எனக்கு தெரியும். அதனால் உன்னை செதுக்கிக் கொண்டிருக்கிறேன். களிமண் குயவனின் கையில் இருக்கும்போது வலிக்கலாம், ஆனால் அது அழகான பானையாக மாறும். காத்திருத்தல் என்பது வெறுமனே நேரத்தை கடத்துவது அல்ல, அது நம்பிக்கையின் ஒரு வடிவம். என் இறைவன் எனக்கானதை சரியான நேரத்தில் தருவார் என்று நம்புவதுதான் உண்மையான பக்தி. சோர்ந்து போகாதே. விதை மண்ணுக்குள் புதைக்கப்படுவது சாவதற்காக அல்ல, முளைப்பதற்காக. நீயும் இப்போது மண்ணுக்குள் இருப்பதாக நினைக்கிறாய், ஆனால் நீ முளைத்துக் கொண்டிருக்கிறாய். உன்னுடைய உறவுகளில் ஏற்பட்ட விரிசல்கள் உன்னை மிகவும் காயப்படுத்தியிருக்கின்றன. அன்பு காட்டியவர்களே முதுகில் குத்தியதை உன்னால் ஜீரணிக்க முடியவில்லை. நான் யாருக்குமே முக்கியமில்லையா என்று தேம்புகிறாய். மனிதர்கள் மாறுவார்கள், அவர்களின் உணர்வுகள் மாறும். ஆனால் நான் மாறாதவன். உடைந்த உறவுகளை நினைத்து வருந்துவதை விடு. உன்னுடைய வாழ்க்கையில் யார் இருக்க வேண்டும், யார் விலக வேண்டும் என்று எனக்கு தெரியும். சிலரை நான் உன் வாழ்க்கையிலிருந்து விலக்கியது உன்னை பாதுகாப்பதற்காகத்தான். அவர்கள் உன்னுடைய வளர்ச்சிக்கு தடையாக இருந்திருக்கலாம். இழப்புகளை நினைத்து அழாதே. நான் உனக்கு உண்மையான நேர்மையான மனிதர்களை அறிமுகப்படுத்துவேன். உன்னை மதிப்பவர்கள், உன்னை புரிந்து கொள்பவர்கள் உன்னை தேடி வருவார்கள். அதுவரை என்னோடு உள்ள உறவை வலுப்படுத்த. இந்த உறவுதான் நிலையானது. நான் உனக்கு தந்தையாக, தாயாக, நண்பனாக இருப்பேன். என் அன்பு உன்னை ஒருபோதும் ஏமாற்றாது. பணமில்லை, கடன் தொல்லை, அடிப்படை தேவைகளை எப்படி கவனிப்பது என்ற பயம் உன்னை நெருக்குகிறது. வங்கிக் கணக்கை பார்க்கும்போதெல்லாம் நெஞ்சு படபடக்கிறது. ஆனால் வானத்து பறவைகளைப் பார், அவை விதைப்பதுமில்லை, அறுப்பதுமில்லை. ஆனாலும் நான் அவைகளுக்கு உணவளிக்கிறேன். அவற்றை விட நீ மேலானவனில்லையா? உன்னுடைய தேவைகளை நான் அறிவேன். நீ கேட்பதற்கு முன்னரே உனக்கு என்ன வேண்டும் என்று எனக்கு தெரியும். செல்வத்தின் திறவுகோல் என்னிடம் உள்ளது. நீ கவலைப்படுவதால் ஒரு ரூபாயை கூட சம்பாதிக்க முடியாது. மாறாக என் மீது விசுவாசம் வை. எதிர்பாராத வழிகளில் நான் உனக்கான வாசல்களை திறப்பேன். மூடிய கதவுகளை பார்த்து மலைக்காதே. நான் உனக்கு வேறொரு ஜன்னலை திறப்பேன். உன்னுடைய உழைப்பிற்கு ஏற்ற பலனை நான் நிச்சயமாக தருவேன். பஞ்சத்திலும் நான் உன்னை செழிக்கச் செய்வேன். நீ கடன் வாங்குபவனாக இருக்க மாட்டாய், கொடுப்பவனாக மாறுவாய்.
உன்னுடைய உடல் சோர்வும் மனச்சோர்வும் உன்னை முடக்கி போட்டிருக்கலாம். தீராத வியாதியோ அல்லது விவரிக்க முடியாத வலியோ உன்னை வாட்டலாம். மருத்துவர்களால் கைவிடப்பட்ட நிலையில் கூட நீ இருக்கலாம். ஆனால் நான் குணமாக்கும் தெய்வம். நான் உன்னை மண்ணிலிருந்து படைத்தவன். உன்னுடைய ஒவ்வொரு செல்லையும் நான் அறிவேன். இப்போது என்னுடைய குணமாக்கும் வல்லமை உனக்குள் பாய்வதை உணர். உன் மனதின் காயங்களையும் உடலின் பிணிகளையும் நான் நீக்குகிறேன்.
ஆரோக்கியம் என்பது என் பரிசு. நீ நன்றாக இருக்க வேண்டும் என்பதே என் சித்தம். மன அழுத்தம் என்ற இருள் உன்னை விட்டு விலகுகிறது. இன்றிரவு நீ நிம்மதியாக உறங்குவாய். புதிய பலத்தோடு கழுகை போலச் சிறகடித்து எழும்புவாய். உன்னுடைய பலவீனம் நீங்கி புதிய ஆற்றல் உனக்குள் பிறக்கும். நீ படுக்கையில் முடங்கிக் கிடக்க பிறந்தவன் அல்ல, ஓடிச் சென்று வெற்றி பெற பிறந்தவன். நீ பேசும் வார்த்தைகளில் ஜீவன் இருக்கிறது. எனக்கு எதுவும் நடக்காது, நான் துரதிருஷ்டசாலி என்று எதிர்மறையாக பேசுவதை நிறுத்து. உன்னுடைய வார்த்தைகள் உன்னுடைய எதிர்காலத்தை உருவாக்குகின்றன. நீ என்ன சொல்கிறாயோ அதுவாகவே மாறுகிறாய். இனிமேல் வெற்றியின் வார்த்தைகளை பேசு. நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன், என்னால் முடியும், எனக்கு நல்லதே நடக்கும் என்று ஒவ்வொரு நாளும் காலையில் சொல். சூழ்நிலை எப்படியிருந்தாலும் நம்பிக்கையான வார்த்தைகளை மட்டுமே பேசு. உன் நாக்கிற்கு ஒரு காவல் வை. பிறரை சபிப்பதையோ உன்னையே தாழ்த்தி பேசுவதையோ தவிரு. என்னுடைய வார்த்தைகள் எப்படி உலகத்தை படைத்தனவோ அதே போல உன் விசுவாச அறிக்கை உன் வாழ்க்கையை புதியதாக படைக்கும். பிரச்சனைகளை பார்த்து பேசாதே. பிரச்சனைகளை பார்த்து உன்னுடைய இறைவனின் வல்லமையை பேசு. மலைகளை பார்த்து கடலில் பெயர்ந்து போ என்று சொல்லும் அதிகாரம் உனக்கு இருக்கிறது. மன்னிப்பு என்பது ஒரு பலவீனமல்ல, அது மிகப்பெரிய பலம். உனக்கு துரோகம் செய்தவர்களை மன்னிப்பது கடினம்தான். ஆனால் நீ அவர்களை மன்னிக்கும்போது நீ சிறையிலிருந்து விடுவிக்கப்படுகிறாய். அந்த சிறையின் சாவி உன் கையில்தான் இருக்கிறது. கோபம், வன்மம் என்ற விஷத்தை குடித்துக்கொண்டு எதிரி சாக வேண்டும் என்று நினைக்காதே. அது உன்னைத்தான் கொல்லும். என் அன்பை நினைத்துப் பார். நான் உன்னுடைய எத்தனை தவறுகளை மன்னித்திருக்கிறேன், அதே போல நீயும் மன்னித்துவிடு. பழிவாங்குதல் எனக்குரியது, அதை நான் பார்த்துக் கொள்வேன். நீ சமாதானத்தோடு இரு. உன் மனதை லேசாக்கிக் கொள். மன்னிக்கும்போது உன் முகத்தில் ஒரு ஒளி தோன்றும். உன் பாரம் குறையும். உன்னை துன்பப்படுத்தியவர்களுக்காகவும் பிரார்த்தனை செய். அது உன்னை ஒரு உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லும். உன் உள்ளத்தில் இருக்கும் கசப்பு வேர்கள் பிடுங்கப்படட்டும். நீ ஏன் பிறந்தாய் என்று தெரியாமல் குழம்பிக் கொண்டிருக்கிறாயா? உனக்கென்று ஒரு நோக்கமில்லையா? நிச்சயமாக இருக்கிறது. இந்த உலகில் எதுவும் காரணமின்றி படைக்கப்படவில்லை. நீ ஒரு மிகப்பெரிய திட்டத்தின் ஒரு பகுதி. உன்னுடைய திறமைகள், உன்னுடைய அனுபவங்கள், உன்னுடைய வலிகள் எல்லாமே உன்னை அந்த நோக்கத்தை நோக்கி தள்ளுகின்றன. நீ என்ன செய்ய வேண்டும் என்பதை நான் உனக்கு வெளிப்படுத்துவேன். சரியான நேரத்தில் சரியான வாய்ப்புகள் உன்னை தேடி வரும். நீ இப்போது இருக்கும் இடம் நிரந்தரமானது அல்ல. அது ஒரு தங்குமிடம் மட்டுமே. நான் உன்னை ஒரு பெரிய இடத்திற்கு அழைத்துச் செல்லப் போகிறேன். அங்கே நீ பலருக்கு ஆசீர்வாதமாக இருப்பாய். உன்னுடைய வாழ்க்கை வீணாகாது. நீ ஒரு சரித்திரத்தை படைப்பாய். உன்னுடைய கனவுகளை கைவிடாதே, ஏனென்றால் அந்த கனவுகளை உனக்குள் விதைத்தவனே நான்தான். இல்லாததை நினைத்து வருந்துவதை விட இருப்பதை நினைத்து நன்றி சொல். நன்றி உணர்வு என்பது அற்புதங்களுக்கான திறவுகோல். உனக்கு கிடைத்த சிறிய நன்மைகளுக்காகவும் நன்றி சொல். உனக்கு கிடைத்த உணவு, உடை, இருப்பிடம், சுவாசிக்கும் காற்று என அனைத்திற்கும் நன்றி சொல். நீ நன்றி சொல்லச் சொல்ல ஆசீர்வாதங்கள் பெருகும். குறை சொல்லும் சுபாவம் ஆசீர்வாதங்களை தடுக்கும் அணைக்கட்டு போன்றது.
அதை உடைத்து எறி. இக்கட்டான சூழ்நிலையிலும் நன்றி சொல்ல பழகு. இறைவா, இந்த சோதனையிலும் நீ என்னோடு இருப்பதற்காக நன்றி என்று சொல். அது உன் நம்பிக்கையை அதிகரிக்கும். நன்றி உள்ள இதயம் எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்கும். அது திருப்தியை கொண்டு வரும். பேராசை அழிக்கும், ஆனால் நன்றி உள்ளம் உயர்த்தும். இன்றிலிருந்து ஒரு நன்றி சொல்லும் வாழ்க்கையை தொடங்கு. உன் வாழ்க்கை மாறுவதை பார். இந்த ஓயாத ஓட்டத்தில் உனக்கு அமைதி தேவை. ஓய்வு என்பது சோம்பேறித்தனம் அல்ல, அது ஆன்மாவின் புத்துணர்ச்சி. தினமும் சிறிது நேரம் ஒதுக்கி தனிமையில் என்னோடு பேசு. உலகத்தின் சத்தங்களை அணைத்துவிட்டு என் மெல்லிய குரலை கேட்க முயற்சி செய். அந்த அமைதியில்தான் நான் உனக்கு வழிகாட்டுவேன். உன் மனத்தின் இரைச்சல்களை நிறுத்து. அமைதியாக இரு. நான் தேவன் என்பதை அறிந்து கொள். புயலின் நடுவேயும் அமைதியாக இருக்க கற்றுக்கொள். படகு கடலில் இருக்கலாம், ஆனால் கடல் நீர் படகுக்குள் வரக்கூடாது. அதேபோல நீ உலகில் இருக்கலாம், ஆனால் உலகின் கவலைகள் உனக்குள் வரக்கூடாது. என்னுடைய அமைதியை நான் உனக்கு தருகிறேன். உலகம் தர முடியாத, உலகம் எடுத்துக்கொள்ள முடியாத சாந்தி அது. அது உன் சிந்தனைகளை தெளிவாக்கும், உன் முடிவுகளை சரியானதாக்கும்.
நீ காணும் உலகம் மட்டுமல்ல, காணாத ஒரு ஆன்மீக உலகமும் இருக்கிறது. அங்கே உனக்காக ஒரு போர் நடந்து கொண்டிருக்கிறது. தீய சக்திகள் உன்னை வீழ்த்த நினைத்தாலும் என் தூதர்கள் உன்னை சூழ்ந்து காக்கிறார்கள். நீ பலவீனமானவன் அல்ல, நீ ஒரு போர் வீரன். விசுவாசம் என்னும் கேடயத்தையும் என்னுடைய வார்த்தை எனும் வாளையும் எடுத்துக்கொள். சோதனை வரும்போது துவண்டு போகாதே. எதிர்த்து நில். பிசாசுக்கு இடம் கொடாதே. அவன் ஒரு பொய்யன். உன்னை தோல்வியடையச் செய்வதே அவன் நோக்கம். ஆனால் வெற்றி ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டு விட்டது. சிலுவையில் நான் பெற்ற வெற்றி உன்னுடையது. நீ ஜெயம் கொண்டவன். எந்த ஆயுதமும் உனக்கு வாய்க்காதே போகும். நீ போராடுவது சதையோடு அல்ல, அந்தகார சக்திகளோடு. ஆனால் பயப்படாதே. உனக்குள் இருப்பவர் உலகத்தில் இருப்பவனை விட பெரியவர். நாளை பற்றி இனி கவலைப்பட தேவையில்லை. உன் எதிர்காலம் என் கைகளில் பாதுகாப்பாக இருக்கிறது. அது ஒரு அழகான ஓவியம் போல தீட்டப்பட்டிருக்கிறது. நீ கற்பனை செய்வதை விட பெரிய காரியங்களை நான் உனக்காக வைத்திருக்கிறேன். இன்றைய கண்ணீர் நாளைய மகிழ்ச்சிக்கான விதை. உனக்கு ஒரு நம்பிக்கையான முடிவை நான் தருவேன். பாலைவனத்தில் ஆறுகளையும் அவாந்தர வெளியிலே வழிகளையும் நான் உருவாக்குவேன். இதுவரை நீ கண்டிராத நன்மைகளை இனி நீ காண்பாய். உன் கண்கள் என் மீது இருக்கட்டும். சூழ்நிலைகளை பார்க்காதே. வாக்குறுதி அளித்தவனை பார். நான் சொன்னதை செய்வேன். உன்னுடைய பொறுமைக்கு மிகப்பெரிய பலன் உண்டு. நீ இழந்து போன அனைத்தையும் இரட்டிப்பாக பெற்றுக்கொள்வாய். இது உன்னுடைய எழுச்சியின் காலம். நம்பிக்கையோடு அடியெடுத்து வை. இறுதியாக என் அன்பு பிள்ளையே, இதை நீ ஆழமாக பதிவு செய்து கொள். நான் உன்னை நேசிக்கிறேன். எவ்வித நிபந்தனையுமின்றி நேசிக்கிறேன். நீ எங்கிருந்தாலும் என்ன செய்தாலும் என் அன்பு உன்னை தொடரும். இப்பொழுது எழுந்து செல். புதிய நம்பிக்கையோடும் புதிய பலத்தோடும் உன் வாழ்க்கையை எதிர்கொள்.
நீ தனியாக செல்லவில்லை. நான் உன் வலது கையை பிடித்துக்கொண்டு நடக்கிறேன். உன் வழிகள் செம்மையாக்கப்படும். உன் தடைகள் உடையும். உன் துக்கம் சந்தோஷமாக மாறும். நீ ஆசிர்வதிக்கப்பட்டவன். நீ ஒளியின் பிள்ளை. சென்று வா, உலகத்திற்கு ஒளியாக இரு. நான் எப்போதும் எப்போதும் உன்னோடு இருக்கிறேன். இது என் வாக்குறுதி.
நீயே நிரந்தரம் இயேசுவே என் வாழ்வு.